சங்கீதம் 138. சுகுணா, படிங்க.
சங்கீதம் 138வது சங்கீதம், தாவீதின் சங்கீதம். 38. சங்கீதம் 138வது சங்கீதம், தாவீதின் சங்கீதம். உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன். தேவர்களின் முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளி என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். கர்த்தரின் மகிமை பெரிதாய் இருப்பதினால் அவர்கள் கர்த்தரின் வழிகளை பாடுவார்கள். நான் துன்பத்தின் நடுவிலே கடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கும் விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக.
நாம் எல்லோரும் சேர்ந்து மூன்றாம் வசனத்தை நாம் படிக்கலாம். நான்
கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உட்காரலாம். மத்தியில வந்து பிரதர் யோவான் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் ஆண்டவர் நல்ல சுகம் தரணும். அவருக்கு இருக்கிற எல்லா காயங்கள் எல்லாவற்றையும், வேதனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி புதிய பலத்தினால ஆண்டவர் அவரையும் நிரப்பி பரிபூர்ண சுகத்தை ஆண்டவர் தந்து அவரை ஆசீர்வதிக்கணும். ஹல்லேலூயா. அவருக்காக நீங்கள் ஜெபிக்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தினத்துல சங்கீத பகுதி 20 நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்க. எப்சிபால இன்னைக்கு சங்கீத பகுதி அவங்க கொண்டு இருக்கிற வார்த்தைகளை நம் கரங்களை தட்டி நம்ம வரவேற்கலாமா?
ஹல்லேலூயா. கண்களை மூடி பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நீர் எங்களோடு பேசும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற கர்த்தருடைய வசனம் சங்கீதம் 138 3வது வசனத்தை தான் நம்ம தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தைரியப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. தைரியப்படுத்துகிறார் அப்படின்னா நம்ம எப்படிதான் இருக்கோம்? ஒரு சோர்வு நிலையில காணப்படுதுன்னு நினைக்கிறேன் சபையில. ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் இன்றைக்கு நம்ம என்ன பண்றாரா? தைரியப்படுத்துகிறாரா. ஹல்லேலூயா. வார்த்தையில வாசிக்கும் போது எனக்கும் ஒரு பெரிய சந்தோஷம் காணப்பட்டது. அதுல தேவ பிரசன்னமும் அதிகமா காணப்பட்டது. அந்த வசனத்தை பார்க்கும் போதே ஒரு தைரியம், தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மோடு இருக்கிறது தான் நம்மளுடைய தைரியம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஒரு கோழை போல இருக்க வேணும்னா ஆண்டவர் என்ன பண்றாரு? ஒரு நாள் அவர் எண்ணுகிற தேவன் அல்ல. அவர் எப்படி பராக்கிரமசாலியை போல இருக்கிறாரோ அப்படித்தான் நாமளும் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. சிலர் எதுக்கிட்டாலும் பயப்படுவாங்க. தன்னுடைய தொழில் காரியமா இருக்கலாம், ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிற காரியமா இருக்கலாம், எல்லாவற்றுக்கும் பயப்படுற காரியம். எது இது சரியா இருக்குமா சரியா இருக்காதா அப்படின்னு என்ன பண்ணுவாங்க? பயந்து கொண்டே இருப்பாங்க. எந்த காரியமானாலும் நம்ம தேவ சமூகத்துல செபிச்சுட்டு அந்த காரியத்தை விட்டுடணும். அப்ப கர்த்தர் என்ன பண்றாரு? சரியா நம்மை நடத்துகிற ஆண்டவரா இருக்கிறார். இந்த உலகத்தானுடைய தைரியம் என்னன்னு சொல்லுங்க. தன்னுடைய பணமா இருக்கலாம், அவருடைய செல்வமா இருக்கலாம், தன்னை சார்ந்த உறவினர்களா இருக்கலாம், இல்ல தன்னுடைய நண்பனா இருக்கலாம். இதெல்லாம் ஒரு நாள் மாறி போயிடும், ஒரு நாள் என்ன ஆயிடும்? அழிந்து போயிடும். ஆனா ஒரு கிறிஸ்தவனுடைய தைரியம் என்னது? ஒரு கிறிஸ்தவனுடைய தைரியம் என்ன? தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதுதான். அதுதான் நம்முடைய தைரியம். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை பாத்தீங்கன்னா தாவீது சொல்றாரு, நான் கூப்பிட்ட நாளிலே அவர் எனக்கு மறு உத்தரவு அருளினார். தாவீதோட தைரியம் என்னது? ஆண்டவர் என்னுடைய வார்த்தையை கேட்கிறாரு. ஏன்னா மனுஷன் என்ன பண்ண மாட்டான்? நம்முடைய வார்த்தையை கேட்க மாட்டான். நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத கூட என்ன பண்ண மாட்டாங்க, கவனிக்கவே மாட்டாங்க. நம்ம குடும்பமா இருக்கலாம், நம்ம வேறு ஸ்தலங்களா இருக்கலாம், நம்ம சுற்றி இருக்கிற இடங்களா இருக்கலாம், எங்க இருந்தாலும் சரி நம்முடைய வார்த்தைகளை கேட்கறதுக்கு யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, தயாராகவே இருக்க மாட்டாங்க. முதல்ல நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கூட என்ன பண்ண மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க. ஆனா தாவீது இந்த இடத்துல சொல்றாரு, ஆண்டவர் என்னுடைய வார்த்தையை கேட்கறதுனால அவர் என்ன பண்றாரு? அவர் சொல்றாரு, அவரை ஆத்துமாவிலே பலன் தந்து அவர் என்ன பண்றாரு? என்ன தைரியப்படுத்துகிறார் சொல்றாரு. அல்லேலூயா. அவர் சிறு வயதிலிருந்து அவர் புறக்கணிக்கப்பட்டவராக தான் காணப்பட்டாரு. வேதம் அவரை 17 வயசுல அறிமுகப்படுத்துது. அல்லேலூயா. முதிர் வயது வரைக்கும் வேதம் அவரை காண்பிக்கிறது. அவர் எல்லா இடங்களிலும் அவர் புறக்கணிக்கப்பட்டவராக காணப்பட்டாரு. அந்த வார்த்தையை அநேகர் வந்து என்ன பண்ணல, கேட்கறதுக்கு தயாராவே இல்லை. ஆனாலும் அவருக்குள்ள ஒரு தைரியம், என் தேவன் என் வார்த்தைகளை என்ன பண்ணுவாரு, எனக்கு நான் சொன்னதை அவர் கேட்பாரு. அல்லேலூயா. என் ஜெபத்தை அவர் கேட்பாரு, அவர் கேட்டு எனக்கு மறு உத்தரவு கொடுப்பாரு அப்படின்ற தைரியம் அவருக்குள்ள காணப்பட்டது. அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நம்ம என்ன பண்றாரு? தைரியப்படுத்துகிறார். அல்லேலூயா. அவர் எப்படியெல்லாம் அவர் நம்மை தைரியப்படுத்துகிறார் அப்படின்ற குறிச்சுதான் இன்றைக்கு நாம தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. முதலாவது பாத்தீங்கன்னா, கர்த்தர் நம்மை தைரியப்படுத்துகிற ஒரு இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய தாயின் கருவு. அல்லேலூயா. ஒரு அணுவா இருக்கும் போது, அதாவது தாயின் கருவில ஆயிரக்கணக்கான அணுக்கள் என்ன பண்ணுமா, போராடுமா அந்த கருவுக்குள்ள நுழையறதுக்கு. ஆனா அந்த ஒரே ஒரு அணுதான் என்ன பண்ணும், ஜெயிச்சு உள்ள போகும். அங்கேயே கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறாரு, உங்களை என்னையும் தைரியப்படுத்தி தாயின் கருவை உருவாகுவதற்கு தேவன் நம்மை என்ன பண்ணிருக்கிறார், அங்கேயே நம்மை தைரியப்படுத்தி இருக்கிறார். எரேமியா 1 அதிகாரம் 5வது வசனத்துல வாசித்து பார்ப்பீங்களானா, நான் உன்னை தாயின் வயிற்றிலே உருவாக்கும் முன்னே அறிந்தேன். அல்லேலூயா. அப்பவே என்ன பண்ணிட்டாரு, ஒரு சின்ன அணுவா இருக்கும் போதே நம்ம யாருன்னு என்ன தெரியும் அவருக்கு தெரியும், நீ யாருன்னு அவருக்கு தெரியும், உன்னை அறிந்திருக்கிறாரு. அல்லேலூயா. அப்பவே என்ன பண்ணிட்டாரு, ஒரு அணுவா இருக்கும் போதே உன்னை பரிசுத்தப்படுத்தினார். சகல ஜாதிகளுக்கும் அந்த வசனத்துல பாத்தீங்கன்னா, சகல ஜாதிகளுக்கும் உன்னை தீர்க்கதரிசியாய் கட்டளையிட்டேன்னு சொன்னார். அல்லேலூயா. அப்ப ஒரு சின்ன அணுவா இருக்கும் போதே ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, நம்மை தைரியப்படுத்தி இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து இந்நாள் வரைக்கும் நம்ம தேவன் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. முதலாவது தேவன் நம்மை தைரியப்படுத்தின இடம் எது? என் தாயின் கருவுதான். அல்லேலூயா. இரண்டாவதாக பாத்தீங்கன்னா, அவர் தமது வார்த்தையை அனுப்பி என்ன பண்றாரு, நம்மை தைரியப்படுத்துகிறார். அல்லேலூயா. அது வார்த்தையை, அல்லேலூயா. 138 சங்கீதம் 3 அதிகாரத்துல தாவீது இந்த இடத்துல சொல்றாரு, அவரை ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினார். அல்லேலூயா. அப்ப அவருடைய வார்த்தை எப்படி இருக்கு, அது வசனம் எழுதப்பட்டிருக்கு.
கலக்கத்திலும் பயத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை காணப்படுகிற நம்முடைய வாழ்க்கையில அவருடைய வார்த்தை என்ன பண்றாரு? அல்லேலூயா, அனுப்புகிறார். எத்தனையோ நேரம் நம்ம சோர்ந்து போயிருப்போம், எத்தனையோ நேரம் என்ன சொல்றது, ஒரு பிரச்சனையில காணப்பட்டு இருப்போம். அப்பெல்லாம் அவருடைய வார்த்தை தான் என்ன பண்ணுது? நம்மை தேற்றி நம்மை நடத்துகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இது சந்தோஷமா கேட்கக்கூடிய ஒரு வசனமா இருக்கிறது. அல்லேலூயா. கிதியோன் பாத்தீங்கன்னா அவர் ஒரு பயந்து போன ஒரு சூழ்நிலையில காணப்பட்டாரு. அல்லேலூயா. மீதியார் என்ன பண்ணாங்க? அவங்க வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்துல ஆண்டவர் தன்னுடைய தூதனை அந்த இடத்துல என்ன பண்றாரு? அனுப்புறாரு. இது நியாயாதிபதி புஸ்தகம் 6வது அதிகாரம் 12வது வசனத்தை எழுதப்பட்டிருக்கு. பயந்து போன ஒரு கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அந்த வார்த்தை கேட்கும் போது அவர் எப்படி இருந்திருப்பாரு? அவர் சொல்றாரு, இவ்வளவு நாள் கர்த்தர் வரலையே, ஒரு நாள் அந்த அடிமையா இருந்தோமே, இப்போ வந்திருக்கிறாரு. ஆனாலும் அவருக்குள்ள ஆண்டவர் என்ன பண்றாரு? அவரை தைரியப்படுத்துறாரு. பராக்கிரமசாலியேன்னு சொல்றாரு. அவர் ஒரு பயந்த ஒரு சூழ்நிலையில தான் அந்த இடத்துல காணப்பட்டாராம். போரடிக்கும் போது எல்லா இடங்களிலும் போரடிக்கிறது வந்து அவங்க நிறைய பேர் சேர்ந்துதான் என்ன பண்ணுவாங்களா, போரடிப்பாங்களாம். அந்த காலத்துல இஸ்ரவேல் ஜனங்க அறுவடை செய்யக்கூடிய நேரம் வரும்போது அந்த மீதியார் என்ன பண்ணுவாங்களாம், அவங்களோட அறுவடைக்கு அவங்க எல்லா பலன்களையும் சுருட்டிக்கிட்டு போயிடுவாங்களாம். அதனால இவர் பயந்துகிட்டு அவர் என்ன பண்ணாரு, தனியா ஒரு இடத்துல போய் அவர் போரடித்து கொண்டு இருந்தாராம். அப்போ அவருக்குள்ள ஒரு பயம் காணப்பட்டது இல்லையா? அல்லேலூயா. எப்படியாவது என்னோட இதை திருடி கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனியா போறாரு. ஆனா கிதியோன் அந்த இடத்துல தேவன் தம்முடைய தூதனை அனுப்புறாரு. கிதியோனை பார்த்து சொல்றாரு, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார். அல்லேலூயா. அந்த இடத்துல தன்னுடைய வார்த்தையை அனுப்பி என்ன பண்றாரு? தேவ ஜனம் அந்த கிதியோனை தைரியப்படுத்துறாரு. அந்த கிதியோன் என்ன பண்றாரு? அவர் தேவனுடைய வார்த்தையின் மூலமா இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்றாரு? தைரியப்படுத்துறாரு. அதுக்கப்புறமேட்டு தான் அவங்க என்ன பண்றாங்க? போராடி போறாங்க, அங்க போய் யுத்தம் செய்ய போறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ மீதியாரை என்ன பண்ணுவ? ஜெயிப்பேன்னு சொல்றாரு. நீ எல்லாவற்றையும் என்ன பண்ணுவ? முறியடிப்பேன்னு சொல்றாரு. நீதி நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 16 வசனத்துல பாத்தீங்கன்னா, அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியாரை முறியடிப்பாய். அல்லேலூயா. அப்ப கிதியோன ஆண்டவர், கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பயந்து போன ஒரு கிதியோனை பார்த்து ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை அனுப்புறாரு. ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல என்ன பண்ணுவே நீ? மீதியானை முறியடிப்பேன்னு சொல்றாங்க. ஏன்னா மீதியானை வந்து திரளான ஜனங்களாம். அந்த ஜனங்களை என்ன பண்ண முடியாது, 300 பேர் கொண்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ போன்னு சொல்லி அவனை தைரியப்படுத்தி அவர் என்ன சொல்றாரு, ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல என்ன பண்ணுவ நீ, மீதியானே என்ன பண்ணுவ நீ முறியடிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல கிதியோனை தைரியப்படுத்துறாரு. இன்றைக்கும் நம்மையும் கூட என்ன பண்றாரு, அவருடைய வார்த்தையினால ஒவ்வொரு நாளும் அல்லேலூயா நம்மை நடத்துகிறார். அல்லேலூயா. ஒரு வேதத்தை நம்ம கடந்து போவோம், ஐயோ பயந்து அவன் திட்டுவான்னு சொல்லிட்டு போவோம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை அங்க முன்னாடி போவோம், ஆண்டோட போவோம், என் சமூகம் உனக்கு முன்பாக போகும்னு. அப்ப நாம நினைப்போம், ஆண்டவோட சமூகம் நமக்கு முன்பாக போச்சு, அப்போ ஒரு தைரியம் தானே. அப்ப தேவன் என்ன பண்ணுவார், கண்டிப்பா நமக்கு இளைப்பாறுதல் தருவாரு, கண்டிப்பா நம்ம சமாதானத்தோட நடத்துவாருன்னு சொல்லி நம்ம போவோம். அப்ப ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்ம எப்படி நம்மை தைரியப்படுத்துகிறாரு, நம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர் நம்மை தைரியப்படுத்துகிற ஆண்டவரா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவதா பாத்தீங்கன்னா சங்கீதம் 138 அதிகாரம் 3வது வசனத்துல, என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். அல்லேலூயா. ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்முடைய ஆத்துமாவில முதலாவது என்ன பண்றாரு, நம்மை தைரியப்படுத்துறாரு. ஆத்துமா சோர்ந்து போகுமானா அது எதை நோக்கி போகும்? மரணத்தை நோக்கி போகும். அல்லேலூயா. தாங்க முடியாத துக்கமும் தாங்க முடியாத இதுவும் வந்துச்சுன்னா நம்முடைய ஆத்துமா மரணத்தை நோக்கி தான் போகும். அப்ப ஆண்டவர் நம்மளை எதுல நம்மளை தைரியப்படுத்துறாரு, எதுல நமக்கு பலன் தராரு, நம்முடைய ஆத்துமாவில பலன் தந்து அவர் நம்ம என்ன பண்றாரு, தைரியப்படுத்துறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. எசேக்கியா அதிகாரம் பாத்தீங்கன்னா 38 அதிகாரம் 1, 2, 3 வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானா அங்கு எசேக்கியாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டிருந்தார். அவருக்கு கேன்சர் வியாதி இருந்துச்சாம், கேன்சர் கட்டி இருந்துதான். அந்த இடத்துல அவருக்கு ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு, எசேக்கியா 1ஆம் வசனத்துல எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவா இருந்தான். அல்லேலூயா. அதனால ஏசாயாவை ஆண்டவர் அனுப்புறாரு, நீ உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீ பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வார்த்தையை கேட்டவனே அவருக்குள்ளே தாங்க முடியாத ஒரு துக்கம். அல்லேலூயா. அவருடைய ஆத்துமாவுல அவர் என்ன ஆயிட்டாரு, சோர்ந்து போயிட்டாரு. ஏன் அவர் சோர்ந்து போனாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எசேக்கியா ஆண்டவருக்கு முன்பாக உத்தமமாய் வாழ்ந்த ஒரு மனுஷன், ஒரு தேவ மனுஷன் சொல்லலாம். அல்லேலூயா. அவர் வந்து ராஜாவாய் ஆன பிறகு இஸ்ரவேலில காணப்பட்ட எல்லா பலிபீடங்களும் என்ன பண்ணாரு, உடைச்சு போட்டாரு. எல்லாவற்றையும் என்ன பண்ணாரு, இஸ்ரவேலர் சுத்திகரிச்சாரு. சுத்திகரிச்சு ஆண்டவருக்கு முன்பாக தன்னை உத்தமனாய் காண்பித்தாரு. அவரு ஆண்டவருக்கு முன்பாக உண்மையாய் வாழ்ந்தாரு.
அதனால அவரு நான் இவ்வளவு நன்மை செய்திருக்கிறேனே, ஆனா எனக்கா இப்படிப்பட்ட ஒரு கேன்சர் கட்டி அப்படின்ட்டு அவருக்குள்ள ஒரு சோர்வு, அவருக்குள்ள காணப்பட்ட அந்த ஆத்மாவில காணப்பட்ட சோர்வு. அதனால அவர் என்ன பண்றாரா, ரெண்டாவது வசனத்தை பாப்பீங்கன்னா, அப்போது எசேக்கியா தன் முகத்தை சுவர் புறமாய் திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். அல்லேலூயா. அப்ப அவரு என்ன பண்ணாரா, ஆண்டவருக்கு முன்பாக அவர் சுவர் புறமா திருப்பிக்கிட்டு அழுதாராம். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பா நான் உண்மையா தானே வாழ்ந்தேன், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட வியாதி, நான் இவ்வளவு சீக்கிரம் நான் மரிச்சு போகணுமா அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரா, ரொம்ப அழுதாராம். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அப்ப உடனே கர்த்தர் என்ன பண்றாரு, அவர் செய்த காரியங்களை நினைத்து ஏசாயா தீர்க்கதரிசியை உடனே அனுப்புறாரு. நீ போய் சொல்லு, அவனுக்கு என்ன பண்றேன் நானு, அவனுக்கு இன்னும் 15 வருஷங்களை நான் என்ன பண்ணுவேன், கூட்டி தருவேன்னு சொன்னாரு. அல்லேலூயா. அப்ப அந்த வார்த்தையை அவரை கேட்டோடனே அவர் ஆத்மாவில ஒரு பலனை என்ன பண்ணாரு, ஆண்டவரை கொடுத்தாரு. அல்லேலூயா. தேவன் என்ன பண்றாரு, ஆத்மாவில பலன் தந்து அவர் என்ன பண்ணார், தைரியப்படுத்தி அவரை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நான்காவதா பாத்தீங்கன்னா, தேவ ஊழியத்தை செய்வதற்கு அவர் நம்மை தைரியப்படுத்துகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவர் நம்மை தைரியப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். அப்போஸ்தலர் அதிகாரம் 4வது அதிகாரம் 29, 30, 31 யாராவது வாசிங்க.
அவர்கள் விடுதலையாக்கப்பட்ட பின்பு தங்களை சேர்ந்தவர்களிடத்தில் வந்து பிரதான ஆசாரியர்களும் மூப்பர்களும் தங்களுக்கு சொன்ன யாவையும் அறிவித்தார்கள். அவர்கள் அதை கேட்டு ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு, கர்த்தாவே, நீர் வானத்தையும் பூமியையும்
என்ன 4வது அதிகாரம் 29, 30.
இப்பொழுதும் கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்தல்களை தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடு சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்.
போதும். ஆண்டவர் இந்த இடத்துல என்ன பண்றாரு, தேவ ஊழியர்களை ஆண்டவர் என்ன பண்றாரு, தைரியப்படுத்துறாரு. இப்ப பாத்தீங்கன்னா சீஷர்கள் ஆண்டவரை குறிச்சு என்ன பண்றாங்க, அங்க போதிக்கிறாங்க. அங்க இருக்கிற பரிசேயர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, இயேசுவின் நாமத்தை என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது, நீ சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவேன், சிறையில பிடிச்சு போட்டாங்க, அவங்களை அடிச்சாங்க, அநேக காரியங்களை செய்தாங்க. அப்ப சபையார் என்ன பண்றாங்க, தேவ சமூகத்துல ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கும் போது அவங்க சொல்றாங்க, இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடு சொல்லும்படி அவர்களுக்கு என்ன பண்ணுங்க, அனுகிரகம் பண்ணுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல அவங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் என்ன பண்றாரு? அடுத்த வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடி இருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு? ஊழியம் செய்வதற்கு நமக்கு தைரியத்தை கொடுக்கிறாரு. வேத வசனங்களை முழு தைரியத்தோடு சொல்வதற்கு அவரு தன்னுடைய ஆவியினால் என்ன பண்றாரு? நிரப்பி முழு தைரியத்தையும் கொடுக்கிறாரு. நம்முடைய ஊழியங்களையும் கூட ஆண்டவர் அப்படியே என்ன பண்ணுவார்? நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போது காணப்படுகிறத போல இனி நம்முடைய ஊழியம் இருக்காது, நம்முடைய சபையின் ஊழியம் இருக்காது. கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் முழு தைரியத்தை கொடுத்து என்ன பண்ண போறாரு? நம்ம சபையில ஒரு பெரிய காரியங்களை நிச்சயம் செய்வார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அஞ்சாவதா பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்றாரு? நம்மை தைரியப்படுத்துகிறார். 2 தீமோத்தேயு 1 அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பார்ப்பீங்களானா, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியான நமக்கு என்ன கொடுக்கல? பயத்தின் ஆவியை என்ன பண்ணல? அவர் நமக்கு கொடுக்கல. அன்பும் பலமும், அல்லேலூயா, தெளிந்த புத்தி உள்ள ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். தைரியத்தின் ஆவியை என்ன பண்றாரு? அவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்படியே நம்மை நடத்துவார். அல்லேலூயா. ஏழாவது ஆறாவதா பாத்தீங்கன்னா சோர்வுகளில் காணப்படும் போது அவர் என்ன பண்றாரு? நமக்கு தைரியத்தை கொடுக்கிறார். இந்த வாழ்க்கையில அநேக சோர்வுகள் காணப்படலாம். நம்ம குடும்பம் இப்படி இருக்குது, நம்ம பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்களேன்னு சொல்லி அநேக சோர்வுகள் காணப்படலாம். ஆனா கர்த்தர் என்ன பண்றாரு? நம்முடைய சோர்வுகள் எல்லாவற்றையும் நீக்கி நம்மை தைரியப்படுத்துகிற ஆண்டவர். எம்மாவூர் சீஷர்கள் பாத்தீங்கன்னா இயேசு மரிச்சு போயிட்டாரு. அவங்க பேசிக்கிட்டே நடந்து போறாங்க. நடந்து போகும்போது அவங்களோட சோர்வுகளை அறிந்த ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவங்களோடு கூட உயிரோடு இருந்து என்ன பண்றாரு? அவங்க நடந்து போகும்போது கூடவே நடந்து வந்து வேத வாக்கியங்களை குறிச்சு அவங்களுக்கு போதிச்சு கர்த்தர் என்ன பண்ணாரு? அவங்களை தைரியப்படுத்தினார். இன்றைக்கு நம்ம என்ன பண்றாரு? தைரியப்படுத்துறார். இந்த ஊழியக்காரர் நம்ம மத்தியில இல்லைன்னு சொல்லி ரொம்ப சோர்வுகள் மத்தியில காணப்படுறீங்களா? ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? கழுகுக்கு சமானமாய் திரும்ப வால வயது போல திரும்ப அவரு என்ன பண்ணுவாரு? வருவாரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியா கர்த்தர் நிச்சயம் அவரே என்ன பண்ணுவாரு? கொண்டு வருவாரு. இந்த சோர்வுகள் எல்லாம் நீக்கி கர்த்தர் கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணுவாரு? ஒரு உற்சாகத்தின் ஆவியினால நிச்சயம்.
நம்மை எப்படியெல்லாம் தைரியப்படுத்துவாருன்னு குறிச்சு பார்த்தோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம அநேகரை என்ன பண்ணுவோம்? தைரியப்படுத்துவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தெபொரால பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க? பாராக்க தைரியப்படுத்துறாங்க. பாராக்க தைரியப்படுத்தி யுத்தத்துக்கு அனுப்புறாங்க. மொர்தெகாய் பாத்தீங்கன்னா எஸ்தர் என்ன பண்றாரு? தைரியப்படுத்துறாரு. எஸ்தர் தைரியப்படுத்துனால அவங்க என்ன பண்ணாங்க? 3 நாள் உபவாசம் இருந்தாங்க. ஆமோன் என்ன பண்ணாங்க? வென்றாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஊழியக்காரர் கூட அநேக விஷயத்துல என்ன பண்ணுவாரு? நம்மை தைரியப்படுத்துகிறவங்களா இருக்கிறாரு. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை எல்லா விதத்திலையும் நம்மை தைரியப்படுத்தி நம்மை நடத்துகிற ஆண்டவரா இருக்கிறாரு. நாமளும் அநேகரை என்ன பண்ணுவோம்? தைரியப்படுத்தக்கூடியவங்களாய் நம்மையும் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? வச்சிருக்கிறாரு. சங்கீதத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. சபையார் எல்லாரையும் ஆண்டவர் நம்முடைய விசேஷ அபிஷேகத்தால நிரப்பியிருக்காரு. நம்ம மைக் எடுத்தா நம்ம வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி ஆண்டவர் நம்முடைய கிருபையால் என்ன பண்ணியிருக்காரு? நிரப்பியிருக்கிறாரு. இந்த நாட்களிலும் நாம் பலவிதமான சோர்வுகள் மத்தியில நாம் வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் நமக்கு இந்த வேத தியானத்தின் மூலம் நமக்கு சொல்லுகிற காரியம் அவருடைய தைரியப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய வார்த்தை நம்மை தைரியப்படுத்தியிருக்கிறது. ஆண்டவர் நம்மை நடத்த போகிற கிருபைக்காக அவர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக நாம் ஸ்தோத்திரிக்கலாமா?
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
சாட்சிகள் இருந்தா நீங்க ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையா இங்க சாட்சி சொல்லலாம். துரிதமாய் கடந்து வாங்க.
கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த 7 மாதத்துல ஒவ்வொரு நாளும் பாதுகாத்தார். தேவையான தேவைகளை சந்தித்தார். நேற்று பாத்தீங்கன்னா என் பையன் விளையாடிட்டு தான் இருந்தான். யாரும் இல்லை, நாங்க 3 பேர் தான் இருந்தோம். ரொம்ப நேரம் கதவு சாத்தியே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அப்பதான் திறந்தேன். விளையாடிட்டே தான் இருந்தான். சைக்கிள் வச்சு ஓடிட்டே இருந்தான். அவன் பாப்பா தண்ணி கேட்டான்னு தண்ணி கொடுக்கலான்னு எடுக்க போனேன். ஒரு செகண்ட்ல படிக்கட்டுல இருந்து அப்படியே சைக்கிளோட உருண்டு உருண்டு சத்தம் மட்டும் தான் கேட்டுச்சு. அவன் எப்படி விழுந்தான்றதை நான் பார்க்கல. சரி தூக்கும் போதுதான் கவுந்து குப்பரை அடிச்சு ஒரு 5-6 படிக்கட்டு தாண்டி போய் விழுந்துட்டான். தூக்கும் போது நான் வாயில பல்லு இல்லையா உடஞ்சிச்சா இல்ல ரத்தம் பார்க்கும்போது, ஆனா உள்ள உள்ள தூக்கிட்டு வந்து நான் பார்க்கும்போது வாயில எதுவுமே இல்லை, ஆகல. மண்டையில அடி அவனுக்கு சொல்லவும் தெரியல என்ன அடிபட்டுச்சுன்னா கேட்டா அந்த வயிறு பக்கம் மட்டும் அடிக்கடி காமிச்சிட்டே இருந்தான். அந்த இடம் கொஞ்சம் லைட்டா வீங்கின மாதிரி இருக்குது. மற்றபடி அவனுக்கு எங்க அடிபட்டதுன்னா இங்கதான் விழுந்தான், இங்கதான் விழுந்தான். கொஞ்சம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு பெருசா இல்ல. கர்த்தர் பிள்ளைய பாதுகாத்தாரு. எந்த ஒரு சேதமும் இல்லாதபடி பிள்ளைய பாதுகாத்துக்காக கர்த்தர் கொடான.
ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபை அந்த பிள்ளையோடு கூட இருந்து பாதுகாத்த கிருபைக்காக நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சீக்கிரமா வாங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மட்டும் காத்து நடத்தின எல்லா தயவுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். நேற்று நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கை தூக்கவே முடியல, அவ்வளோ வலி எனக்கு. நான் ஜெபிச்சுட்டு பார்த்தேன், ஆண்டவரே நீர் எனக்கு பலனா இருக்கிறீங்கப்பா, என்னால முடியல. காலையில எழுந்திருக்கணும், எனக்கு தெரியாதுப்பா, நான் காலையில எழுந்திருக்கும் போது நான் பலனா தான் எழுந்திருக்கணும், எனக்கு இந்த கை வலி எனக்கு இருக்கவே கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிச்சுட்டு படுத்தேன். எழுந்திருக்கும் போது எனக்கு அந்த வலி இல்லை. கர்த்தர் எனக்கு பலனா இருந்தார். கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன். அம்மாவையும் கூட கர்த்தர் பலப்படுத்தினார். அவங்க ரொம்ப நைட்டு பலவீனமா இருந்தாங்க. அவங்களையும் கர்த்தர் பலப்படுத்தி இந்த நேரத்துல தேவன் எங்களை கொண்டு வந்து சேர்த்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். போன வியாழக்கிழமை வேலைக்கு கிளம்பி போயிட்டு இருந்தேன். ஒரு கரெக்டாக ஒரு 9:30 மணிக்கு கொப்பரம்பாக்கம் கிட்ட பவர் ஹவுஸ் கிட்ட ரோடு ஆட்டோக்காரர்கிட்ட அட்ரஸ் கேட்டு கிராஸ் பண்றேன். ஒரு டாடா ஏஸ் வந்து இடிச்சிட்டான். வண்டி ஒரு பக்கம், ஹெல்மெட் ஒரு பக்கம், செல்லு ஒரு பக்கம் இருந்தது. ஆனாலும் தேவன் ஒரு சிறு காயம் கூட இல்லாம தேவன் என்னை காப்பாத்தினாங்க. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
செய்த அற்புதத்துக்காக, பாதுகாப்புக்காக, பலனுக்காக நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் தாமே இந்த 5 மாதங்கள் தேவன் தாமே நடத்தி இந்த 6வது மாதத்துல அவருடைய சமூகத்துல வச்சிருக்காங்க. அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன். கடந்த வாரத்துல கூட எனக்கு கூட ரொம்ப உடம்பு சரியில்லை, ரொம்ப ஜுரமா இருந்துச்சு. இந்த பல்லு ரொம்ப வலிக்கிறதுனால 2 நாள் 3 நாள் ஒரே தொடர்ந்து ஜுரம். அப்புறம் டேப்லெட் போட்டதுனால கொஞ்சம் சரியாயிடுச்சு. அப்புறம் அங்கிள் கிட்ட ஃபோன் பண்ணி நான் ஜெபம் பண்ணிக்கிட்டேன். எப்படி அந்த சர்ச்சுக்கு போகணும், 2 மணி நேரம் நம்ம உட்காரணும், இந்த பல்லு ரொம்ப வலிக்குது, என்னால் முடியவே இல்லை ஆண்டவரே, ரொம்ப வீக்கமாயிடுச்சு கண்ணெல்லாம் வந்து எப்படியா இருந்துச்சு எனக்கு. ஆனாலும் கூட ஆண்டவர் தாமே அவரோட சமூகத்துல கடந்த வாரத்துல அவரோட சமூகத்துல உட்கார கர்த்தர் எனக்கு உதவி செய்தாங்க. அதுக்கப்புறம் நான் ப்ரேயர் முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அங்கிள் கிட்ட போய் ஜெபம் பண்ணிக்கிட்டேன். இந்த வலி ஆண்டவர் தாமே இல்லாதபடிக்கு நீக்கி போட்டாங்க. சில நேரங்கள்ல வலிக்கிறது போயிட்டு நான் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கக்கூடிய காரியமா இருந்துச்சு. கர்த்தர் தாமே மட்டும் எனக்கு நல்ல ஆரோக்கிய சுகத்தை பலத்தை தேவன் தாமே கொடுத்து வந்தாங்க. அதற்காக நான் ஸ்தோத்தரிக்கிறேன். என் தேவைகள் அனைத்துமாக ஆண்டவர் சந்தித்து வந்தாங்க. என் வேலை ஸ்தலத்துல கூட எல்லாருடைய கண்ணிலும் தயவும் அவர்களுக்கு நல்ல கிருபையும் தேவனுக்கு கொடுத்து வந்தாங்க. அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன். தேவன் தாமே சிறு சாட்சி ஆசீர்வதித்து அங்கீகரிப்பாராக.
ஹரீஷ் வந்து சாட்சி சொன்னாங்க. அப்ப எனக்கு ஒரு வார்த்தை வந்துச்சு. சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல பாருங்க. உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். ஆண்டவர் எந்த ஒரு சேதமோ எந்த ஒரு தீமையோ வராதபடிக்கு தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு? பத்திரமாய் பாதுகாத்து இந்த நாட்களில அவருடைய சமூகத்துல ஆண்டவர் கொண்டு வந்திருக்கார். ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்குன்னு ஒரு பாதுகாப்பை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவன் செய்த எல்லா நன்மைக்காகவும் கொடுத்த சாட்சிகளுக்காகவும் நாம் ஸ்தோத்திரிக்கலாமா? தொடர்ந்து அறிக்கைகள் அதேதான். புதன்கிழமை உபவாச கூடுகை உண்டு. வருகிற ஞாயிறு ஆராதனை இருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் கடந்த வருகிற வாரம் பந்தி இருக்கும். ஊழியக்காரருக்காகவும் ஊழியக்கார அம்மாக்காகவும் ஒரு தனி ஜெபத்துல தொடர்ந்து ஜெபிக்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து போகலாம். ஹல்லேலூயா.